இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற ஆதாரம் ஒரு யூடியூப் வீடியோ. ஒரு கொரியன் டெக்னிக்கை வச்சு ஒரு குழந்தையின் கோபத்தை வெறும் 60 செகண்ட்ல எப்படி அமைதிப்படுத்தலாம்னு இது விளக்குது. இந்த மாதிரி ஒரு சூழலை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க உங்க குழந்தைக்கு ஒரு நீல நிற கப்ல பால் கொடுக்குறீங்க. ஆனா அவங்க திடீர்னு எனக்கு இந்த நீல நிறம் வேணாம், அந்த நீல நிறம் தான் வேணும்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கா?
இது எல்லா வீட்லயும் நடக்கிறது தான்.
ஆமா. அந்த நேரத்துல ஒரு பெத்தவங்களா நம்ம மனசுல உடனே என்ன தோணும்? முதல்ல இந்த சத்தத்தை நிறுத்தணும், பிரச்சனைய சரி பண்ணணும், நிலைமைய நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு தோணும்.
ஆனா இந்த வீடியோ என்ன சொல்லுதுன்னா, நாம செய்ய நினைக்கிற இந்த விஷயம்தான் நிலைமை இன்னும் மோசமாக்குதுன்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ மேஜிக் தந்திரம் பத்தினது இல்ல. இது முழுக்க முழுக்க குழந்தையோட நரம்பு மண்டலத்தை, அவங்க மூளை எப்படி வேலை செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கிறத பத்தினது.
ஓ.
இந்த வீடியோ சொல்ற முறைப்படி நாம நிலைமையை கட்டுப்படுத்த நினைக்கிறத விட்டுட்டு குழந்தையோட இணைய முயற்சி பண்ணும்போது வெறும் 60 வினாடிகள்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியுமா?
60 வினாடிகளா?
ஆமா. இதுக்கு அடிப்படையா அவங்க சொல்றது ஜாங் அப்படிங்கிற ஒரு கொரியன் கான்செப்ட்.
சரி.
அதாவது உணர்ச்சி பூர்வமான ஒரு இணக்கம்.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு குழந்தை கோபத்துல கத்தும் போது நாம அமைதியாருன்னு சொன்னா அது ஏன் நிலைமையை இன்னும் மோசமாக்குது? நாம அவங்கள திருத்த முயற்சி பண்ணும்போது, இல்ல கொட்டின பாலுக்காக அழாதன்னு அறிவுரை சொல்லும்போது,
இல்ல அடட்டி சும்மாருன்னு சொல்லும்போது.
ஆமா, அப்படி பண்ணும்போது அவங்க மூளை அது ஒரு ஆபத்தா பாக்குதாம். சரியா?
கரெக்ட். இத கொஞ்சம் அறிவியல் பூர்வமா பார்த்தா இன்னும் நல்லா புரியும். குழந்தையின் மூளையில அமிக்டாலான்னு ஒரு பகுதி இருக்கு.
ஓ, இதுதான் அந்த பயமையம்னு சொல்றதா?
அதேதான். அதுதான் பயம், கோபம் மாதிரியான தீவிர உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துற மையம். நாம அவங்கள அதட்டும் போது அந்த பய மையம் தூண்டப்படுது. அது ஒரு ஃபயர் அலாரம் மாதிரி.
ஃபயர் அலாரமா?
ஆமா. அலாரம் அடிக்கும்போது யோசிக்கிற திறன் குறைஞ்சிடும், தப்பிக்கிற எண்ணம் தான் அதிகமா இருக்கும். அதனால குழந்தைங்க இன்னும் பிடிவாதமா மாறுறாங்க, கோபம் இன்னும் அதிகமாகுது.
இதனால அவங்க என்ன கத்துக்கறாங்க?
ரெண்டு விஷயம் கத்துக்கிறாங்க. ஒன்னு, பெரிய உணர்ச்சிகள் ஆபத்தானவை, அதையெல்லாம் காட்டக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இல்லன்னா நம்ம பேச்ச கேட்க வைக்க இன்னும் ஜோரா கத்தணும்னு கத்துக்குவாங்க. ரெண்டுமே நல்லது இல்ல.
இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அந்த வீடியோல ஜாங் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதாவது உணர்ச்சி பூர்வமான நல்லிணக்கம்.
ஆமா.
அதுல ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு பாட்டி அவங்க பேரன் ஒரு பொம்மை உடைஞ்சு போனதுக்காக பயங்கரமா கத்தி அழுதுட்டு இருக்கான். அந்த பாட்டி அவன் பக்கத்துல போய் உட்கார்றாங்க. அவங்க எதுவும் பேசல, அவனை திருத்தல, அறிவுரை சொல்லல.
சும்மா அமைதியா.
சும்மா அவங்க கைய அவன் முதுகுல வச்சு அமைதியா மூச்சு விடுறாங்க. அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்துல ஒரு பெரிய புயல் ஓஞ்ச மாதிரி அந்த பையனோட அழுக படிப்படியா குறையுதாம்.